மக்களே வணக்கம், மக்களே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபர்ஸ்ட் சொல்ல விரும்புறது என்னன்னா, இது வந்து மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் நடத்துகிற ஷோ, சரியா? ஸோ அப்போ இந்த ஷோல வந்து தகுதி இல்லாத நபர்கள் VJ Parvathy, கமருடினு, திவாகரு, வியானா, இப்படியான நபர்கள், அப்புறம் கானா வினோத்து, இப்படியான நபர்கள் பல லட்சங்களை பிஆர் டீம் கிட்ட கொடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள ஒண்ணுமே வந்து பண்ணாம கானா வினோத் ரெட்டாத்த வார்த்தைகள், அசிங்கமான விடயங்கள், பொம்பளை பொறுக்கித்தனம், தடவுறது, தூங்குறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இப்படியான விடயங்கள் பண்றவன். ஸோ இவங்கள் எல்லாமே வந்து வாட்ஸ் மூலம் வாட்ஸ்அப் போட்டு, இல்ல ட்விட்டர்ல அந்த மாமா இந்த மாமா ரசிகன் மாமா இப்படியான மாமாக்களுக்கு காசை கொடுத்து அந்த மாமாக்கள் Vijay Sethupathi அண்ணா அவர்களை பயமுறுத்துற மாதிரி டேக் பண்ணி போஸ்ட் போட்டு அவர் அவமானப்படுத்தினா அவர் பயந்துருவார் அப்படின்னு நினைச்சு இப்படி பண்ணி கொண்டிருக்கீங்களா வேலை, இதெல்லாமே Vijay Sethupathi அண்ணாவிடம் எடுபடாது, சரிங்களா? அவங்க இந்த சோசியல் மீடியா விமர்சனத்தை ஒரு பொருட்டாவே எடுக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதுல வர்ற இந்த இதுகள் பண்ற இதுகள் வந்து மிகப்பெரிய ஒரு போலி வேலைன்னு. மக்கள்ல இருந்து வந்தபடியா தான் அவர் மக்கள் செல்வன். அவருக்கு மக்களோட பல்ஸ் எது, போலிகளோட வேர்ட்ஸ் ஒர்க் எது அப்படின்னு கிளியரா தெரியும். Vijay Sethupathi அண்ணாவிற்கு பால் எது கல் எதுன்னு கிளியரா தெரியும். ஸோ இந்த கல்லு கூட்டம், அதாவது இந்த VJ Parvathy, காமருடினு, திவாகரு, கானா வினோத்து, இந்த வியானா, இந்த நபர்களோட கூட்டம் எது, இதுல என்னென்ன பண்ணுதுன்றது சேது அண்ணாவுக்கு கிளியராகவே தெரியும், சரிங்களா? இன்னும் நிறைய விடயங்கள் அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதனால உங்களோட பருப்புக்கள், நீங்க திவ்யா அவர்களை பத்தி தப்பா போற விடயங்கள், Sandra அவர்களை பற்றி தப்பா போற விடயங்கள், Prajin அவர்களை வச்சு ஒரு அட்டாக் ஒன்று பண்றீங்க பாருங்க, அதெல்லாம் உங்களுக்கு பயங்கரமா பேக் ஃபயர் ஆக போகுது, சரியா? இதெல்லாம் சேதுவன்னா ஒரு பொருட்டாவே எடுக்க மாட்டார், சரிங்களா? அதனால இது வரைக்கும் நீங்க ஒரு கேவலமான வேலை பண்ணீங்க, பாவமான முறையில ஏதோ குப்பையை எடுத்து தின்னீங்க, அதை பண்ணாம இனி மேலாவது உருப்படியா தகுதியான நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த Bigg Boss சீசன் நைனை பொறுத்த வரைக்கும் பல மக்கள் இந்த சீசனை பார்க்காம விட்ட மக்கள் திரும்ப வந்து பார்க்க காரணம் திவ்யா, Sandra, Prajin போன்ற தரமான சிறப்பான வைல்ட் கார்டு என்ட்ரிஸ். அவங்களுக்காகத்தான் இப்ப பல மக்கள் இந்த வாரமே எக்கச்சக்கமான கோடி பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு உதாரணம் ஹாட்ஸ்டார்ல வந்த லைவ், பல மக்களோட காமெண்ட்ஸ், பல மக்கள் சொன்னது, நேரடி லைவ், நேரடி வெளியில போய் எடுத்தவங்களுக்கே சொல்றாங்க, நாங்க இந்த திவ்யான்ற ஒரு பொண்ணு வந்திருக்கு, அர்ச்சனா மாதிரி கிடக்கு, பார்க்க நல்லா இருக்கு, Sandra எங்களோட ஃபேவரட், பல நாட்களுக்கு அப்புறம் அவங்கள பாக்குறோம் அவங்கள அப்படின்னு மாதிரி. Sandra பற்றிலாம் அவங்களுக்கு தெரியல மக்களே. அவங்களுக்கு இருக்கிற ஃபேன் பேஸு, பிரஜினிக்கு இருக்கிற ஃபேன் பேஸு, திவ்யாக்கு இருக்கிற ஃபேன் பேஸு, தெலுங்கானால இருந்தெல்லாம் பாக்குறாங்க திவ்யா அவர்களுக்காக. இந்த தமிழ் Bigg Boss இது வரைக்கும் பார்க்காதவங்க, தமிழ் மக்களே பார்க்கல, இப்ப வேற லாங்குவேஜ் ஆட்களையே பார்க்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த வைல்ட் கார்டு என்ட்ரின்றது இந்த சீசனோட பொக்கிஷம், டைமண்ட், சரிங்களா? ஸோ அப்போ தரமான நபர்களுக்கு குரலை கொடுங்கடா. பிபி, அதாவது ட்விட்டர்ல இருக்கிற மாமா வேலை பண்றாங்களா, ஆ பிபி மாமா, ரசிகனு கிசிகனு பேர் வச்சு மூஞ்சி எல்லாம் இருக்கீங்களே, அதே மாதிரி ஃபியூச்சர்ல உங்களோட அடையாளம் இல்லாமல் போயிருண்டா, சரிங்களா? உருப்படியாக ஏதாவது பண்ணுங்கடா.
காசு வாங்கினா எதுவும் தின்னுவீங்களாடா ரசிகனே? ஆ ம் ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அவர் வந்து பண்ண மிகப்பெரிய ஒரு சம்பவம், அரங்க மதுரை சத்தம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த முறை எபிசோட்ல பார்ப்பீங்க. Sandra அவர்களுக்கு இந்த அரங்கம் விண்ண பழக்கிற அளவுக்கு சத்தம் கிடைச்சிருக்கு. சேதுபதி அண்ணா அவர்கள் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. இந்த VJ Parvathy மூஞ்சியால ஈயே ஆட இல்லை, அப்படியே அது ஆல்ரெடி அது ஃபேக்கு தான், அது அப்படிதான் இருக்கும். அதுக்கு ஒரு இதுவே இல்லை, சூடு சொரணை எதுவே இல்லை. போலியில் பிறந்து போலியில் வளர்ந்து போலியில் தவண்டு ஒன்றுக்கு ஒரு உருவம் இருக்கும்னா அது VJ Parvathy தான். ஸோ VJ Parvathy, வியானா, திவாகர், காமருடின்னு, ஸோ கானா வினோத், இவங்களுடைய மூஞ்சியெல்லாம் வந்து ஈயே ஆடல, அதிர்ந்து போயிருந்தாங்க. அதிர வச்சிருக்காங்க Sandra அவர்கள். Vijay Sethupathi அண்ணா அவர்கள் பண்ண தரமான சிறப்பான சம்பவம் அது என்ன அப்படின்றத நீங்க எபிசோட் பார்க்கக்குள்ள பாருங்க. கண்டிப்பா தரமான விருந்து இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் சொல்லிக்கிறேன். இந்த சில பேர் பெய்ட் போர்ட்ஸ், பிஆர் டீமு, அதை வச்சு சில மக்களை நீங்க ஏமாத்துறீங்கல்ல, அவங்களுக்கு அதாவது கானா வினோத் எழுதி வச்சுக்கோ, கானா வினோத், திவாகர், வியானா, காமருடின், அப்புறம் இந்த VJ Parvathy சோத்துக்கு பதிலா ஏதோ தின்னும் இல்லை, அது இந்த அஞ்சுமே டைட்டில் வின்னர் இல்லை, எழுதி வச்சுக்கோ சரியா? இந்த அஞ்சுல ஒன்னு டைட்டில் அடிச்சா கூட நான் இனிமேல் Bigg Boss ரிவ்யூ பண்ணல, சரியா? நான் சொன்ன இந்த அஞ்சு பேரை எழுதி வச்சுக்கோ, இந்த அஞ்சுமே டைட்டில் வின்னர் இல்லை. நன்றி.